Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் சிந்திக்கும் தலைப்பு ஒன்றே குலம். ஒன்றே குலம் என்றால் எப்படி என்று நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, நாம் நம்முடைய மூதாதையர்கள் இப்படி நம்முடைய முன்னோர்களை தொடர்ந்தே சென்றோம் என்று சொன்னால், எல்லோருமே ஒரு இடத்திலே ஓர் மனிதரிடமிருந்து தானே தோன்றியிருப்போம். அந்த மனிதர் தோன்றுவதற்கு முன்பாக இந்த பிரபஞ்சங்கள் அவர் வாழக்கூடிய வழியிலே எல்லாம் வெளிப்பட்டு ரெடியாகத்தானே இருந்திருக்கும். ஆகவே இவை எல்லாமே கடவுளாகிய அந்த ஒன்றிலிருந்து தோன்றியது. அந்த ஒன்றிலிருந்து தான் அனைத்துமே வெளியாக இருக்கிறது. ஆகவே நாமெல்லாம் ஒரே குலத்தை சார்ந்தவர்கள் தானே, மனித இனம் என்ற ஒரே குலத்திலே உள்ளவர்கள். இப்படி நாம் நம்மை அடையாளம் கண்டு கொண்டோம் என்று சொன்னால் நம்மிடையே வெறுப்பு ஏது? நாம் மனிதராக வாழ்ந்ததற்கு பின்பு எந்த நாட்டிலே இருந்தோமோ, அதற்கு பிறகு எந்த மதத்திலே எந்த மதத்திலே நாம் இருந்தோமோ, இப்படி ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்விலே நம்முடைய நடைமுறையிலே ஒட்டி கொண்டது. ஆனால் இதற்கெல்லாம் முன்பாக நாம் மனிதன் என்ற ஓர் உண்மையில் தானே இருந்தோம். ஆகவே அந்த உண்மைதான் நிரந்தரமானது. ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை முடியும் போதும் அந்த உண்மையிலே சென்று சேர்ந்து விடுவோம். இந்த பிரபஞ்சம் முடியும் பொழுதும் அதுவும் அந்த ஒன்று ஒன்றிலே சேர்ந்துவிடும். ஆகவே அதை நாம் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் நம்மிடையே வெறுப்பில்லாத, வேற்றுமையில்லாத, ஒற்றுமையான சாதிக்கும் மிக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் மிக மகிழ்ச்சியான ஒரு உலகமும் அமையும். ஒன்றே குலம் என்று ஒருமித்து வாழ்வோம். நன்றி.